வணக்கம். இந்த பதிவில் ஸ்ரீவில்லிபுத்தூர் vatapatraSai andal Temple பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த கோபுரத்தை பார்த்துருக்கீங்களா? இது வந்து நம்ம தமிழ்நாட்டு அரசோட முத்திரையில இருக்கும் இந்த கோபுரம். தமிழ்நாடு அரசு முத்திரையில இருக்கிறது இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலோட இந்த கோபுரம் தான். நீங்க நிறைய இடங்கள்ல நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த கோபுரம் தான் இருக்குது. ஓகே, நம்ம வந்து கோயிலோட ஹிஸ்டரி பத்தி தெரிஞ்சுக்கலாம். நம்ம இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் வருஷம் பழமையான கோயில். பெரியாழ்வார் மற்றும் ஆண்டாள் அவதரித்த திருத்தலம் இது. நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்று. இந்த கோயிலானது பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதிகளை பிரிஞ்சு இருக்கும். முதல் பகுதியில பார்த்தீங்கன்னா வடபத்திரசாயி பெருமாள் கோயில் இருக்கு. இரண்டாவது பகுதியில் வந்து ஆண்டாள் சந்நிதி இருக்கு. பதினோரு அடுக்குகளை கொண்ட ராஜகோபுரம் நூத்தி தொண்ணூத்தாறு அடி உயரம் இருக்கிறது. மன்னர் திருமலை நாயக்கர் மற்றும் ராணி மங்கம்மாள் தங்கள் ஆட்சி காலத்தில் இவ்வூர் கோயிலில் பல திருப்பணிகளை செய்திருக்கின்றார்கள். ஸ்ரீவில்லிபுத்தூர் முன்னொரு காலத்தில் வராக சேத்திரம் என்று அழைக்கப்பட்டது. தமிழகத்தில் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் பன்னெண்டு ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண் ஆழ்வார். மதுரைக்கு அருகாமையில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் எனும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர், விஷ்ணு சித்தர் அப்படிங்கிறவர் வந்து பெரியாழ்வார். ஒரு அந்தணர் ஒருவரால் ஒரு குழந்தையாக துளசி செடியின் கீழ் ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டார்கள். விஷ்ணு சித்தர் ஸ்ரீவில்லிபுத்தூர் அரங்கநாத கோவிலுக்கு மலர்கள் கொய்து கொடுப்பதை தமது கடமையாக கொண்டவர். கண்டெடுத்த குழந்தையை தனக்கு இறைவனால் வழங்கப்பட்ட கொடை என கருதி வளர்த்து வந்த வந்துள்ளார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் இக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை, கோதை நாச்சியார் என்பதாகும். கோதை இளம் வயதில் கண்ணன் மீது மிகுந்த பக்தியுடன் வளர்ந்து வந்தாள். சிறு வயது முதலே கண்ணன் மீது அளவற்ற அன்பு கொண்டிருந்தார். அவரை மணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தையும் வளர்த்து கொண்டார். தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாக நினைத்து பாவனை செய்தார். கோயிலில் இறைவனுக்கு அணிவிப்பதற்காக விஷ்ணு சித்தர் தொடுத்து வைத்திருந்த மாலைகளை ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாமல் தான் அணிந்து கண்ணனுக்கு ஏற்றவளாக தான் இருக்கிறோமா என்று கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்து பின்னர் திரும்பவும் கொண்டு போய் அதே இடத்தில் வைத்திருந்தார். இதனால் கோதை சூடிய மாலைகளை இறைவனுக்கும் சூடப்பட்டன. ஒரு நாள் இதனை அறிந்து கொண்ட விஷ்ணு சித்தர் கோதையை கண்டித்துள்ளார். அவள் சூடிய மாலையை ஒதுக்கிவிட்டு புதிய மாலையை தொடுத்து இறைவனுக்கு அணிவித்தார். அன்றிரவு இறைவன் அவரது கனவில் தோன்றி கோதை அணிந்திருந்த மாலைகளை தனக்கு விருப்பமானவை என்று அவற்றையே தனக்கு சூட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதனாலேயே சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி என்று இறைவனையே ஆண்டவள் என்ற பொருளில் ஆண்டாள் என்னும் போற்றப்படுகின்றார். கோதை மணவயதை அடைந்த பின்னர் அவளுக்காக ஏற்பாடு செய்திருந்த திருமணங்களை மறுத்து திருவரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் கோயிலில் உறையும் இறைவனையே மணப்பதென்று பிடிவாதமாக இருந்தார். என்ன செய்வதென்று அறியாது கவலையுடன் இருந்தார் பெரியாழ்வார். கவலையோடு இருந்த பெரியாழ்வார் கனவில் விஷ்ணு தோன்றி கோதையை மணப்பெண்ணாக அலங்கரித்து திருவரங்கம் கோயிலுக்கு அழைத்து வருமாறு பணித்தார். குறித்த நாளன்று கோயிலுக்கு அழைத்து செல்லப்பட்ட கோதை கோயில் கருவறைக்குள் சென்று இறைவனுடன் கலந்து விட்டாள் என்பது ஆண்டாள் வரலாறு. ஆண்டாள் தனது பதினைந்தாம் வயதில் இறைவனுடன் இரண்டர கலப்பதற்கு முன் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி எனும் இரண்டு நூல்களை இயற்றியுள்ளார். கண்ணனை மணமுடிப்பதாக ஆண்டாள் பாடியுள்ள நாச்சியார் திருமொழியில் உள்ள வாரணமாயிரம் பாடல் தொகுப்பு புகழ்பெற்றது. தமிழகத்திலேயே பெரிய ஆழ்வார், பெரிய கோயில், பெரிய பெருமாள், பெரிய குளம், பெரிய கோபுரம், பெரிய விமானம் ஆகியவற்றை கொண்ட ஸ்தலம். இங்குள்ள மாரியம்மன் கோயில் கூட பெரிய மாரியம்மன் கோயில் என்றுதான் அழைக்கப்படுகிறது. தமிழக வரலாற்றுடன் பின்னி பிணைந்து மிகவும் பழமை வாய்ந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். இங்குள்ள வடபத்திரசாயி திருக்கோயில் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையானது. திருப்பாவை எனும் தெய்வீக இலக்கியத்தை தமிழ் மக்களுக்கு அளித்தது இந்த கோயில் நகரம்தான். பொதுவாக பெருமாள் கோயில்களில் தாயார் சந்நிதி தனியாகத்தான் இருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூரில் மட்டும்தான் பெருமாள் தாயாருடன் ஒரே சந்நிதியில் இருப்பார். நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஐம்பத்தி ஆறாவது திவ்ய தேசமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் திகழ்கிறது. இந்த கோயிலின் தெய்வம் வடபத்திரசாயி ஆலமரத்தில் சாய்ந்து அழகாக காட்சி தருகிறார். ஆண்டாள் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். முப்பத்தி மூணு அடி உள்ள தங்க விமானம் ஏறக்குறைய நூறு கிலோ அளவில் தங்கத்தால் வேயப்பட்டது. எப்போதுமே வைர வைடூரிய நகைகளுடன் இருக்கும் பெருமாள் ஆண்டாள் மாலையை அணிந்து கொடுக்கும் போது எந்தவித ஆபரணங்களும் இல்லாமல் சாதாரணமாக காட்சி தருகிறார். திருமலையில் இது மிகப்பெரிய வைபவமாகவே நடைபெறுகிறது. இதற்காக திருப்பதி பிரம்மோற்சவத்தின் போது ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து மாலை திருமலைக்கு செல்வது பெரிய விழாவாக இங்கு நடைபெறும். ஆண்டாள் அவதரித்த ஆடிப்பூரத்தின் போது இழுக்கப்படும் அழகிய தேர் விருதுநகர் மாவட்டத்தில் நடைபெறும் மிகப்பெரிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. ஜீவாத்மாவாக பூமியில் அவதரித்து பிறப்பெடுத்து பரமாத்மாவை அடைய முடியும் என்பதற்கு ஆகச்சிறந்த முன்னுதாரணம் நம் ஆண்டாள் கோதை நாச்சியார். திருநெல்வேலி மாவட்டத்தில் செல்லமாகவும் கோபமாகவும் பயன்படுத்தும் வார்த்தை ஏலே. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒரு காலத்தில் திருநெல்வேலியை சார்ந்ததாக இருந்தது.
இதன் காரணமாக ஏலே என்ற வார்த்தை இங்கும் பயன்படுத்தப்பட்டது. ஆண்டாள் திருப்பாவையில் எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குறியோ என தன் தோழியை பார்த்து கேட்கிறாள் ஆண்டாள். எல்லே என்ற செய்யுள் வார்த்தையை திரிந்து ஏலே என்று ஆனதாக சொல்வார்கள். குழந்தைகள் ஆயினும் பெரியவர்கள் ஆயினும் ஏலே என செல்லமாக அழைப்பார்கள் நெல்லை மாவட்டத்தில். பெரியவர்களுக்கிடையே சண்டை வந்து விட்டால் வயது வித்தியாசம் பார்க்காமல் கோபத்தில் ஏலே உன்னை கவனிச்சுக்கிறமில்லே அப்படின்னு வந்து சொல்றது நெல்லை மக்களின் வழக்கு மொழியாக உள்ளது. இங்கு நடை திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஒரு மணி வரை இருக்கும். மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். வில்லிபுத்தூர் என்றிருந்த இந்த ஊருக்கு திருமகளான ஆண்டாள் பிறந்ததால் திரு என்ற அடைமொழி சேர்த்து திருவில்லிபுத்தூர் என பெயர் பெற்றது இந்த ஊர். விஜயநகர பேரரசின் கீழ் திருமலை நாயக்கர் காலத்தில் இக்கோவிலின் பிரம்மாண்டமான கோபுரங்கள் கட்டப்பட்டன. குடும்பத்தில் ஐஸ்வர்யம் கிடைக்க, திருமண வரம், குழந்தை பாக்கியம், கல்வி ஞானம், வியாபாரத்தில் விருத்தி, விவசாயம் செழிக்க இத்தலத்தில் பெருமாளிடம் பக்தர்கள் வேண்டிக் கொள்கின்றனர். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.